ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KRN Tamilan. எனக்கு இந்த வீடியோவில் அப்படி எதை பற்றி பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம mimikyu gameplay Tamil guys. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லிக்கிறேன். என் ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம கேம் பிளேக்குள்ளே போயிடுவோம். அந்த டைம் லிமிட்டில் வந்து mimikyu மட்டும் தான் என்கிட்ட இருக்குது, அதை தான் நம்ம எடுக்கணும். ஓகே கைஸ், இது எங்கள் அம்மா ஃபோன்லேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் நேரமாச்சு. That மீன் அவங்க கொடுக்க மாட்டிருக்காங்க, அதனால் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி எடுக்க வந்திருக்கேன். நேற்று நைட்டு நான் எடுத்தேங்க. ஃபன்னியான விஷயம் என்னென்னா, நான் எடுத்தேன், வீடியோ டெலீட் ஆகிடுச்சு. என்ன சொல்கிறேன்னே தெரியல. சரி, இது வேறு ரொம்ப நேரம் ஆகும். கமெண்ட் கைஸ், நம்ம வீடியோ வாய் வேறு குழம்புது. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. சரி ஓகே, நான் உங்களை அங்கே பார்க்குறேன் கைஸ். இவனை தான் கைஸ் சொன்னேன், இவன் தான் அந்த mimikyu. பார்த்தீங்களா? இவனை பார்க்குறதுக்கு போக்கிமான் மாதிரி இருக்கான்னு முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ அந்த இது ஊசி நூல் வச்சு தைக்கிறவன் மாதிரியே இருக்கான். எனக்கு தெரிஞ்சு நம்ம பீக்கச்சியோட தூரத்தை சொன்னான்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், நம்ம Pikachu இவனையும் மேட்ச் பண்ணி பார்ப்போமா? எங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்காங்க. ஓகே, உங்கள் கைஸ், இந்த போக்கிமான் நீங்கள் சீரீஸில் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போக்கிமான் நான் இதற்கு சீரீஸில் பார்த்ததே இல்லை, உண்மையாக சொல்கிறேன். இது மேபி ஆஹா சீரீஸில் நான் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வீடியோ ஆடியோ குவாலிட்டி எல்லாம் ஓகேவா? ஓகே. ஆனால் கைஸ், இது ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமான்னு கேள்விப்பட்டேன். Let's test it, கண்டுபிடிப்போம். ஓகே, ஆஹா வேறு லெவலு. ஏங்க mimikyu பாருங்கள், லுக்காரியாவை பார்த்தீங்கன்னா லுக்காரியாவோடைய அந்த பியூட்டினஸை பார்த்து பையன் எனக்கே ஒரு மாதிரி ஆகுதே. பியூட்டினஸை பார்த்து பையன் வந்து மயங்கிட்டான் போல இருக்குது. ஆமாம், லுக்காரியா பையனா பொண்ணா? சரி ஓகே, அந்த மம்மி காஸ்டியூமில் பார்க்குறதுக்கு பொண்ணு மாதிரியே தான் இருக்காங்க. ஓகே, மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சா? வேறு மாதிரி பாருங்கள் mimikyu எப்படி இருக்கான்னு. ஓகே, நம்ம முதல்ல போய் சென்டர் எடுப்போம். நான் உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஏற்கனவே சொன்னேன், சென்டர் தான் நமக்கு முதல்ல முக்கியம். எவனும் நம்ம கூட வந்து எடுத்துடக்கூடாது. பார்த்தீங்களா, லுக்காரியா சைடில் போகிறான். ஓகே, ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் இந்த போக்கிமான் வந்துடும். ஓகே, ஐ ஓகே கைஸ், இது உண்மையுமே ஒரு நல்லா தான் அடிக்குது. ஓகே, கமெண்ட் கைஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். ஓகே, சீக்கிரம் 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 சீக்கிரம். சரி ஓகே, என் தம்பி வந்து டிவி வால்யூம் அதிகமாக வச்சுருந்தான், அதனால தான் அவனுக்கு கம்மியாக வச்சு சொல்லிட்டு போயிருக்கேன்.
ஏய் mimikyu ஓட முடியாது. இந்த mimikyu மிமிக்யூன்னு சொல்கிறேன் பாருங்க. அவன் யார்? கார்டிவாயர் தானே. நம்ம mimikyu தூணுலையும் இருப்பான், தும்புலையும் இருப்பான். எப்படி வேறு லெவலா கைஸ்? பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை மட்டும் பண்ணுங்கள். ஓகே, நமக்கு ஷேடோ கிளா தான்ப்பா எப்பயுமே. போடு. ஏங்க எத்தனை போக்கிமான் நாமளே எடுத்துகிட்ருக்கோம். ஓகே, வேர்த்து வேறு ஊற்றுது. நான் வேறு ஃபேனை வேறு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வாய்ஸ் கேட்க மாட்டிருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால தான். கமெண்ட் கைஸ், நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏங்க இதுக்கப்புறம் வீடியோ வருமானு எனக்கு சத்தியமாக தெரியல. ஒரு வாரங்கிட்ட என்னடா சொல்கிற, இப்போ தானடா வீடியோ போட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபோன் இல்லை, நான் என்ன பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்கள். ஓகே, ஏங்க இவனை இந்த பக்கம் திருப்பி வச்சு பார்க்கும்போது இவன் என்ன பார்க்க மாதிரியே இருக்குது, லைட்டாக பயமாக தான் இருக்குது. சரி ஓகே, ஏன்டா mimikyu நீ என்ன ஏன்டா பார்க்குற, எனக்கு பயமாக இருக்குடா. ஓகே, மாசு KO strike 3 நான் எதிர்பார்க்குறேன் கைஸ். KO strike 3 எதிர்பார்க்குறேன். போட்டு வேற மாதிரி வேற மாதிரி கைஸ், வெறித்தனம். நான் உண்மையாலுமே மிமிக்குவை என்னமோ நினச்சேன், ஆனால் பையன் வேறு லெவலில் இருக்கான். நாம் இதை எடுத்துக்குவோம், இதுதான் நமக்கு கரெக்டு. ஓகே, அடி அடி அடி. ஆஹா, டேலன் ஃப்ளேம். டே அப்பா, ஜஸ்ட்டுன்னு நினச்சேன். எப்படி எப்படி நாங்களாம் பயங்கரமாக ட்ரிக் யூஸ் பண்ணுவோம் பாஸ். கைஸ் வேறு லெவல் வேறு லெவல். ஓகே, ஓடிடு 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 குமார், சீக்கிரம் சீக்கிரம். கைஸ் ட்ரிக் பண்ணி விட்டுட்டோம் அவனை. ஓகே, வேற மாதிரி. ஐயோ ஐயோ, துரத்திட்டு வராடே துரத்திட்டு வராடே. ஓகே, ஓகே, நம்ம இந்த போக்கிமான்லாம் எடுப்போம். ஓகே, வேற மாதிரி. கமெண்ட் கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன். இங்கே பாருங்க, சுமோ ரெஸ்லர் மாதிரி இருக்கான் நம்ம ஆள் ஸ்னோர்லாக்ஸு. அவனை போய் அடிப்போம். எங்கடா இவ்வளோ நேரம் வீராப்பா துரத்திட்டு வந்தால் இப்போ ஓடிட்டு இருக்கான். ஓ ஓ, பேக்கப்புக்கு தலைவன் மச்சான் வர கூப்பிட்றான். போடு வேற மாதிரி கைஸ் இது. நான் வந்து உங்களை mimikyu வாங்குறதுக்கு வந்து நான் கண்டிப்பாக ஆஃபர் பண்ணுவேன். வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ பேசுறிய நீ ஏன்டா வாங்கலன்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வர இன்னும் ஒரு 7-8 நாளில் பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுதுன்னா இது, அட என் வாய் வேறு குழம்புது கைஸ், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன வரப்போகுது? ஓஹோ போக்கிமான் வரப்போகுது. எங்கள் லெஜெண்டரி போக்கிமான் ஓஹோவே எனக்கு ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. ஓகே, நான் ஓஹோவை தான் வந்து போக்கிமான் நைட்டில் விட போகிறாங்க. ஓகே, அட ஸ்னோர்லாக்ஸு இப்போ தானடா அங்கே போய் செத்து போயிட்டு வந்தேன்.
ஓகே, இங்கே பார்த்தீங்களா நம்ம மிமிக்கோட கேர்ள் ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. வேறு மாதிரி 35 கோல்ஸ் இருக்குடா. டேய் நான் போட்டுக்கிறேன்டா, வெயிட் பண்ணுங்கடா. ஏ 35 இருக்குடா, ஒரே நிமிஷம்டா. ஏ நான் போடுறேன்டா. ஆ போட்டேன். ஓகே. ஐயோ தூரம் ஆயிடுச்சே. யார் அடித்தா? ஓ இவனா? சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம வீடியோ லென்த்தாக எடுத்தோம்னா ஸ்டோரேஜ் இதாகிடும். அப்புறம் எங்கள் அம்மா என்னை பொல பொலன்னு பொழப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களை பார்க்குறேன். கைஸ் இங்கே செம்ம தான் போயிட்டுருக்கு. என்ன எல்லோரும் இந்த அடி அடிக்கிறாங்க, வேறு லெவலில் ஃபைட் போயிட்டு இருந்துச்சுங்க உண்மையானுமே சொல்லணும்னா. Okay, steal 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 please. Okay போட்டு வேறு மாதிரி வேறு மாதிரி கைஸ், வேறு மாதிரி தெறிக்க விட்டுட்டேன். கமெண்ட் கைஸ், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் mimikyu உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் அதை வாங்கியே ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் இருக்குது. பையன் போடு போடுன்னு போடுறான் எல்லாத்தையும். பார்த்தீங்களா செம்ம அடி அடிக்கிறான் எல்லாத்தையும். கமெண்ட் கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். போடு. டே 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 என்னடா பைடா. ஓகே, ஈஸியாக அவனை ட்ரிக் பண்ணி தப்பிச்சாச்சு. அவ்வளோதான். இன்னும் ஒரு நிமிஷத்துலேருந்து சாப்டாஸ் வரப்போதா? ஓகே, சீக்கிரம் அடி சீக்கிரம் அடி. வர மாதிரி வர மாதிரி. ஆஹா காடி வாயிர், இங்கே நம்ம ஒளிஞ்சிக்குவோம். என்னடா. ஓகே கைஸ், இப்போ ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து காடி வயிறும் அந்த யார் தாளன் ஃப்ளேமா குறுக்கால வந்தாண்டா அந்த கௌஷிக்ன்ற மாதிரி நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு இருக்கும்போது வந்து செம்மடி வாங்கிட்டாங்க. ஓகே, அந்த வீடியோ நான் காமிக்கணும் தான் நினச்சேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் எடிட்டில் கட் பண்ணல, நான் அப்படியே ரெக்கார்டிங்லேயே நான் கட் பண்ணிட்டேன். அதனால தான் என்னால் காமிக்க முடியல. ஆஹா ஓடுறானே, டே கில்லு எனக்குடா. அச்சா சரி ஓகே, அஞ்சு செகண்டில் என்னால் கண்டிப்பாக ரோட்டாம் எடுக்க முடியாது. Okay let's try. இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காரு தெரியுமா? Japanese tomato or Indian tomato? Comment guys, அவர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. ஓகே, பையன் வேறு லெவலில் இருக்கார். ஏய் சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு தெரிஞ்சு என்னால் முடியும்னு நினைக்கிறேன். ஓகே ஏங்க வேறு மாதிரிங்க இது, எனக்கு தெரிஞ்சு நான் எடுத்துட்டேன். போடு கைஸ், வெறித்தனம் வெறித்தனம். இப்போ அவன் போய் உக்காந்தவொடனே 40 கோலா? ஓகே, இப்போ நம்ம இவன் பின்னாடி போக போகிறதில்ல. நம்ம போய் சரி பசங்கள்லாம் சண்டை வராங்கன்னா அப்போ நான் கிளம்புறேன் கைஸ். ஏன்னா ரோட்டாம் தலைவன் போகும்போது நான் ஏன் பின்னாடி போய்கிட்டு? ஏய் கைஸ், அங்கே செம்ம போட்டி நடந்துகிட்ருக்கு போல இருக்கு. ஓகே வேற மாதிரி என்ன அது ஏதோ வட்டம். அட கைஸ் கடு. ஏய் என்னடா ஆச்சு? என்னடி எல்லாரும் செத்துட்டீங்க? அட பாவிங்களா. இல்லை எனக்கு புரியல. ஏய் 14 செகண்டில் அவங்கள கோல் போட விடாமல் பண்ணணும்டா.
டே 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 கடுப்பு கைஸ். அட போடா மாட்டேன், இவன் வேற ஒருத்தன். ஓகே, இப்போ அவங்க யாராலையும் கோல் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அடி அடி, அவ்வளோதான். அந்த ஷீல்டு முடிஞ்சு போயிடுச்சுல, அதனால் அவங்களால கோல் போட முடியாதுங்க, அதுதான் உண்மை. ஏங்க mimikyu வேறு மாதிரி. கமெண்ட் கைஸ், mimikyu gameplay பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். போட்டு துரத்தி துரத்தி அடித்தேன் வேறு மாதிரி. ஓகே, நான் இப்போ வந்து கிளம்புறேன். ஒரு 50 செகண்டில் என்னால் கண்டிப்பாக கோல் போட முடியும். நான் கிளம்புறேன். ஓகே, ஓ சீக்கிரம் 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 சீக்கிரம். டேய் வாங்கடா, எனக்கு யாராச்சும் துணையாக வாங்கடா. நான் கோல் கேட்டர் கூட வைக்கலடா, வாங்கடா. அடிங்கடா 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 அடிடா. டே எங்கடா ஓடுறான் கைஸ்? இல்லை எனக்கு புரியல. ஓடு, இங்கே இங்கே உக்காந்துட வேண்டியதுதான். டே டே காடி வாயர் வந்துட்டான்டா. எப்படா கோல் போடுறது என்னடா? ஓகே, இவன் பைரோபாலா? ஓ, சின்ரைஸ் இந்த கேமில் இருக்கிறதே மறந்து போயிட்டேன். டி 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 சீக்கிரம்டா சீக்கிரம்டா சீக்கிரம்டா, கோல்ரா கோல்ரா. கைஸ் 10 செகண்ட் 10 செகண்ட் போடு. வேற மாதிரி ஏங்க, வெறித்தனமான கேம் பிளே. நான் விளாண்டதுலே வெறியான கேம் பிளே. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, வெறித்தனம் வேற மாதிரிடா. டே mimikyu, பீக்கச்சியோட மாமா பையன்றதை நிரூபிச்சிட்டாடா. Okay okay, comment guys, video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக், ஒரு கமெண்ட், அதாவது உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப். நான் உங்களை கம்பல் பண்ண மாட்டேன். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, love you all.